Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். நம்ம வீட்டு பூஜை அறையை நம்ம எப்படி வச்சுக்கிறோமோ அதே போல் தான் நம்ம வீட்டு சமையல் அறையும் வச்சுக்கணும். நாளைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால ஸ்டவ்வை நல்லா தொடச்சி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். வெள்ளிக்கிழமைன்னே இல்லைங்க, எப்பயுமே நாம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அடுப்பெல்லாம் நல்லா சுத்தமாக தொடச்சி வைக்கணும். அதே போல் நம்ம வீட்டு சிங்கையும் சுத்தமாக வச்சுக்கணும். நிறைய எச்சில் பாத்திரங்களை சேர்த்து வச்சுக்கக்கூடாது. நிறைய எச்சில் பாத்திரங்களை சேர்த்து வச்சுக்கினா தரித்திரம்னு சொல்லுவாங்க. இரவு நேரத்தில் நிறைய கரப்பாம்பூச்சி அது மாதிரி வரும். அதே போல் பைப்பை மூடின பிறகு தண்ணி சொட்டு சொட்டாக ஒழுகக்கூடாது. அப்படி சொட்டு சொட்டாக வர்றதுனால நிறைய பணம் வீண் விரயம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் எப்பயுமே இரவு நேரத்தில் வெறும் அடுப்பை விடக்கூடாது. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எப்பயுமே நம்ம வீட்டில் ஒரு பாலாடை அளவுக்காவது பால் குறையாமல் இருக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதே போல் இரவு நேரத்தில் கொஞ்சம் சாதமாவது பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு வைக்கணும். இரவு நேரத்தில் தேவதைங்க வருவாங்களாம். லட்சுமி தேவி நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்களாம். சமையல் அறையில் எப்பயுமே ஊறுகாயோட வாசம் இருந்துனே இருக்கணுங்களாம். ஏன் அப்படின்னா குபேரருக்கு ஊறுகான்னா ரொம்ப பிடிக்குங்களாம். ஊறுகாய் இருக்கிற இடத்துல நிச்சயமாக குபேரர் வாசம் செய்வாருன்னு ஐதீகம். சமையல் அறையில் அரிசி, உப்பு, பருப்பெல்லாம் சுத்தமாக காலி ஆகிற வரையும் இருக்கக்கூடாது. காலி ஆகுதுன்னு தெரிஞ்சால் அதுக்கு முன்னாடியே நம்ம வாங்கின்னு வந்து வச்சிடணும். சமையல் அறையில் அடிக்கடி நெய்யையும் பயன்படுத்தணுங்களாம். எங்கே தூய்மையும் நறுமணமும் இருக்கோ அந்த இடத்துல கட்டாயம் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.